ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். நம்மளுடைய ஷிரடி சாய்பாபா துனி சேனலில் தொடர்ந்து 108 நாளைக்கு நம்ம பாபாவுடைய திருக்கோயில் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு கோயிலாக நம்ம வீடியோ பதிவாக கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் மூணாவதாக பார்க்கக்கூடிய பாபாவுடைய கோயில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சைன சாய்பாபா கோயில். இந்த ஸ்ரீ சைன சாய்பாபா கோயில் பார்த்தீங்கன்னா அரக்கோணம் தாண்டி சோளிங்கூரில் புலிவலம் என்ற ஒரு கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுடைய மகிமை என்னன்னு சொன்னோன்னா, நம்ம பாபா வந்து சமாதி நிலையில் இருக்கிற ஒரே ஆலயம் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் தான். இந்த கோயிலுடைய முழு தகவலும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வாங்க சைராம், இந்த வீடியோ பதிவில் போயிட்டு இந்த கோயிலுடைய டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஓம் சைராம், ஜெய் சைராம், அல்லா மாலிக்.
சாய் சாய்
சைராம், நம்ம ஸ்ரீ சைன சாய்பாபா ஆலயத்துக்கு நம்ம சென்னையிலேருந்து போனால் எப்படி போனோம்னா, சென்னையிலிருந்து சோளிங்கபுரம் போகக்கூடிய ட்ரெயின் ஏறணும். அதாவது சோளிங்கர் சொல்லுவாங்க. இப்போ நம்ம காட்டுறோம் பார்த்தீங்களா, இந்த ஸ்டேஷன் சோளிங்கபுரம் சொல்லலாம் அல்லது சோளிங்கர் சொல்லலாம். இந்த ரயில் நிலையத்துக்கு நிற்கக்கூடிய ட்ரெயினாக பார்த்து நம்ம ஏறணும். ஒன்றாவது நடைமேடையில் இருக்கிற படிக்கட்டு மூலிமா வெளியே வந்தோன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு பிரிட்ஜ் இருக்கும். பிரிட்ஜுக்கு பக்கத்தில் இந்த ஷேர் ஆட்டோலாம் நிற்கும். இந்த ஷேர் ஆட்டோவில் கரெக்டாக இங்கிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணோம். 10 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இயற்கை எழில் சூழ்ந்த அழகான ஒரு கிராமமாக இருக்கும். இந்த 10 கிலோமீட்டர் கடந்து வந்து நம்ம ஆட்டோ வந்து கரெக்டாக புலிவலம் என்ற ஒரு கிராமத்துக்கு மெயின் என்ட்ரன்ஸில் நிற்பாங்க. ஆட்டோக்கு ஒரு ஆளுக்கு 15 ரூபாலேருந்து 20 ரூபா வரையும் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த இடத்துல அந்த கோயிலுடைய ஸ்ரீ சைன சாய்பாபா ஆலயத்துடைய போர்டு வந்து என்ட்ரன்ஸ் போர்டு இருக்கும். நீங்கள் அதை பார்த்துக்கலாம். சைரம், இந்த என்ட்ரன்ஸில் இறங்கிட்டு அப்படியே இப்போ ஆப்போசிட்டில் காட்டுறோம் பார்த்தீங்களா, இந்த பக்கம் வந்து ரெண்டு வயசான ஒரு பாட்டிங்கள் வந்து கோலங்கள் போட்டுட்ருக்காங்கல்ல, இந்த ரோடு நேர் ரோடு வரணும். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு கிலோமீட்டர் நீங்கள் வந்து வாக்கபிளில் வர மாரி இருக்கும். நீங்கள் ஷேர் ஆட்டோ பேசி கூட நேராக உள்ளுக்குள்ளே கோயிலாண்டு கூட வரலாம். ஆனால் இந்த கிராமம்னா நம்ம சென்னையில் கிடைக்காது. இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அழகான கிராமமாக இருக்கும். நீங்கள் மெயின் ரோட்லேருந்து அப்படியே பொறுமையாக நடந்து வந்தீங்கன்னா இன்னும் இந்த கிராமத்தை ரசிக்கலாம். அப்படிப்பட்ட கிராமத்துக்குள்ளே தான் நம்ம பாபாவுடைய ஒரு அற்புதமான பொற்கோயில் ஸ்ரீ சைன சாய்பாபா ஆலயம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே சைரம், இந்த ஆலயம் தான் ஸ்ரீ சைன சாய்பாபா ஆலயம். நம்மளுடைய 108 சாய்பாபா கோயிலுடைய அற்புதமான தரிசனத்தில் இன்னைக்கு மூணாவது பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கோயில் பார்த்தீங்கன்னா, நம்ம அரக்கோணம் அடுத்து சோளிங்கரில் புலிவலம் என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கும் ஸ்ரீ சைன சாய்பாபா ஆலயத்தை தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். நம்ம பாபா கோயிலுக்கு நிறைய கோயிலுக்கு போயிருக்கோம் சேரம். எல்லா கோயிலையும் பாபாவுடைய மூர்த்தியை வந்து பாபா அமர்ந்து இருக்க மாரி பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் தான் பாபா சமாதி நிலையில் இருக்கிற மாரி பாபாவுடைய அற்புதமான திருமேனி சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. வேறு எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கோயிலுக்கு தான் போகிறேன். நம்ம பாபா மகா சமாதி அடையும் பொழுது அவருடைய சூத உடல் எப்படி இருக்கும், அதே வடிவில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய சிலையை அற்புதமாக இந்த கோயிலில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே தொடர்ந்து இந்த பதிவை பாருங்கள். பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் நீங்கள் அனைவருமே பெறுங்க சைரம். இந்த ஆலயத்துக்குள்ளே நம்ம வந்துட்டோம் சைரம். இந்த ஆலயத்துடைய என்ட்ரன்ஸ் தான். இந்த ஆலயத்துக்குள்ளே வந்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம லெஃப்ட் சைடு நோக்கி தான் போனோம். முதல்ல நம்ம எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விநாயகர் பெருமானை நம்ம வணங்கிட்டு தான் அடுத்து ஒன் பை ஒன்னாக என்னென்ன இந்த ஆலயத்தோட சிறப்பம்சங்கள் எல்லாமே இருக்கோ அது எல்லாமே நம்ம பார்க்கறது நம்மளுடைய வழக்கம். இப்போ வாங்க சேரம், எல்லா வல்ல பரம்பொருள் ஆணைமுகத்தான விநாயகர் பெருமானை நம்ம வணங்கிடலாம். இந்த ஆலயத்துக்குள்ளே வந்துட்ட பிறகு அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வைத்திய கணபதி ஆலயம் இருக்கும். சைரம், நம்ம விநாயகர் கணபதிக்கு பல பேர் இருந்தாலும் இந்த கோயிலில் பாருங்கள் ஸ்ரீ வைத்திய கணபதி வச்சுருக்காங்க. இந்த என்ட்ரன்ஸ்குள்ளே வந்த பிறகு நமக்கு இருக்க எந்த வித பிரச்சனை இருந்தாலும் நம்ம விநாயகர் கணபதி ஆண்டை ஒப்படைச்சிட்டு அடுத்து ஒன் பை ஒன்னாக எல்லா தெய்வங்களும் பார்த்துட்டு நேராக சைன நிலையில் இருக்க சாயை வந்து நம்ம வணங்கணும் சைரம். இப்போ விநாயகரை நம்ம வணங்கிட்ட பிறகு அப்படியே இந்த கோயிலுக்குள்ளே உள்ளுக்குள்ளே வரோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மனை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த வராகி அம்மனுடைய அற்புதமான திருமேனி சிலையை பார்த்தீங்கன்னா கருங்காலி மரத்தில் தான் இந்த வராகி அம்மன் சிலையை வந்து செஞ்சுருக்காங்க சைரம். நம்ம கிட்ட போய் காட்டுறோம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் இல்லாத சன்னிதானங்களே எங்கேயுமே இல்லை. இந்த சைன பாபாவுடைய ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் நீங்கள் வைத்திய கணபதியை வணங்கிட்ட பிறகு வராகி அம்மனும் நீங்கள் வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான கோயிலை தான் இந்த சைன சாய்பாபா கோயில் வந்து அமைஞ்சிருக்கு சைரம். சைரம், நம்ம வராகி அம்மனை தரிசனம் பண்ணிட்ட பிறகு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நீண்ட பெரிய உயரமான சிவலிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்க்க முடியுது. கூடவே சிவனுக்கு எதிர்புறம் எப்பவும் நந்தி பகவான் இருக்கார். நீங்கள் பாருங்கள் சேரம், ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான சிவலிங்கத்தை வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கிற சிவபெருமானை நம்ம மனதார வணங்கிட்டு அப்படியே நேராக உள்ளுக்குள்ளே ரைட் சைடில் போனோம் சைரம். ரைட் சைடில் தான் நம்ம பாபாவுக்கு தனியாக ஒரு ஆலயம் அமைச்சிருக்காங்க. அந்த ஆலயத்தை நோக்கி தான் நம்ம வந்திருக்கோம்.
சரி, நம்ம சிவலிங்கத்தை வணங்கிட்ட பிறகு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவலிங்கத்துக்கு பக்கத்திலே ஒரு கேட் இருக்கும். இந்த கேட்டுக்கு ரைட் சைடில் போனோம்னா நம்ம ஸ்ரீ சைன சாய்பாபாவுடைய ஆலயத்துக்குள்ளே போயிடலாம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்ரீ சைன சாய்பாபாவுடைய ஆலயம்தான் உருவாச்சு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா படிப்படியாக எண்ணற்ற தெய்வங்களை வந்து இந்த கோயிலை சுற்றி வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலுடைய நிர்வாகி பார்த்திங்கன்னா திரு ராஜேந்திர ஐயா அவருடைய தலைமையில் தான் இந்த கோயிலுடைய பணிகள் எல்லாமே சிறப்பாக நடக்குது. இப்போது நம்ம ஸ்ரீ சைன சாய்பாபா ஆலயத்துக்கு வந்துட்டோம். சைரம் சைரம் எண்ணற்ற பாபாவுடைய ஆலயத்துக்கு நம்ம அனைவருமே போயிருப்போம். பாபாவுடைய திருமேனி சிலையை வந்து பாபா அமர்ந்திருக்க மாரி பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இந்த கோயிலில் பாருங்கள், பாபா வந்து சயன நிலையில், அதாவது சமாதி நிலையில் இருக்கிற ஒரு சிலையை தான், பாபாவுடைய சிலையை தான் இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலுடைய நிர்வாகி அதிகாரி பார்த்தீங்கன்னா திரு ராஜேந்திர ஐயா. திரு ராஜேந்திர ஐயா வந்து பார்த்தீங்கன்னா 1990 அந்த காலகட்டத்தில் ஷிரடிக்கு போகும்பொழுது பார்த்தீங்கன்னா பாபாவுடைய சமாதியை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதாவது அண்டர் கிரவுண்ட் சமாதியில் போயிட்டு பாபாவை தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காரு. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தன் மண்ணில், தன் சொந்த மண்ணில் பாபாவுக்கு ஒரு ஆலயம் கட்டணும், ஆனால் பாபா வந்து சமாதி நிலையில் சயன நிலையத்தில் இருக்கணும்னு சொல்லிட்டு திரு ராஜேந்திர ஐயா மனசில் வந்து பாபா ஒரு எண்ணத்தை கொடுக்குறாரு. அவர் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த அற்புதமான பாபாவுடைய திருமேனி சிலையை வந்து ஜெய்ப்பூர்லேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஆர்டர் பண்ணி பாபாவுடைய இந்த மூர்த்தியை வந்து நம்ம அரக்கோணம் அடுத்து சோளிங்கரில் புலிவலம் என்ற கிராமத்தில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க சேரம். அப்படிப்பட்ட பாபாவுடைய ஒரு அற்புதமான திருக்கோயில் தான் ஸ்ரீ சைன சாய்பாபா ஆலயம். இந்த ஸ்ரீ சைன சாய்பாபா ஆலயம் பார்த்திங்கன்னா சோளிங்கர் என்ற ஊரில், அரக்கோணம் தாண்டி சோளிங்கர் என்ற ஊரில் புலிவலம் என்ற கிராமத்தில் தான் பாபாவுடைய ஸ்ரீ சைன சாய்பாபா ஆலயம் வந்து இருக்குது சைரம். நம்ம 108 சாய்பாபாவுடைய திருக்கோயிலில் நமக்கு மூணாவதாக இந்த ஸ்ரீ சைன சாய்பாபாவுடைய திருக்கோயில் நம்ம வீடியோ பதிவாக கொடுத்துருக்கோம் சாய்ராம். எல்லா வல்ல பரம்பொருளை சாய்நாதரை பல்வேறு கோணமாக நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். பாபாவுடைய அழகான துருபத்தெல்லாம் காட்டியிருக்கோம். ஆனால் இந்த கோயிலில் பாருங்கள், பாபா சயன நிலையத்தில் சமாதி நிலையில் இருக்கிறாரு. சமாதி நிலையில் பாபாவுடைய கோயில் பார்த்திங்கன்னா இது ஒன்று தான் சாய்ராம். மற்ற இடத்துல பாபாவுடைய திருமேனி, அதாவது பாபாவுடைய மூர்த்திக்கு கீழே பார்த்திங்கன்னா சமாதி எழுப்பியிருப்பாங்க. ஆனால் பாபாவுடைய சிலையே, பாபா வந்து சமாதி நிலையில் இருக்கிற பாபாவுடைய சிலையே காண்றது இந்த ஒரு கோயிலை தான் நம்ம உலகத்திலே இருக்குது சாய்ராம். இந்த கோயில் வந்து சென்னையிலேருந்து நீங்கள் வரணும்னா சென்னையிலேருந்து சோளிங்கபுரம் ரயில் நிலையம் அல்லது சோளிங்கர் சொல்லுவாங்க சேரம். இந்த ரயில் நிலையத்தில் நிற்கக்கூடிய ட்ரெயினாக பார்த்து சென்னையிலேருந்து நீங்கள் ஏறிட்டிங்கன்னா கரெக்டாக சோளிங்கர் வந்துட்ட பிறகு அங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோ மூலம் நீங்கள் இந்த சைன சாய்பாபா கோயிலுக்கு வந்துடலாம் சைரம். சைன சாய்பாபா கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டாவது முறை வந்திருக்கேன் சைரம். முதல் முறை வரும்பொழுதே உணர்ந்து தான் வந்தேன், இப்படி பாபாவுக்கு இப்படி ஒரு ஆலயம் இருக்கா, இப்படி ஒரு சாய் பக்தர் பாபாவுக்கு இப்படி ஒரு ஆலயம் அமைச்சிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு நானே ஆச்சரியப்பட்டேன் சாய்ராம். அப்படி ஆச்சரியப்பட்டு கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயாகணும்னு சொல்லிட்டு கடந்த வருடம் 2025 இந்த கோயிலுக்கு வந்தேன். இப்போ நம்ம 108 சாய்பாபா கோயிலை வந்து வீடியோ பதிவு பண்ணுறோம். இந்த ஆலயத்தை கண்டிப்பாக காட்டணும் தான். இந்த சோளிங்கரில் அமைஞ்சுள்ள ஸ்ரீ சைன சாய்பாபா ஆலயத்துக்கு வந்திருக்க சாய்ராம். பாபா வந்து மூர்த்தியாக உட்கார்ந்து ஷீலாக்கல்ல உட்கார்ந்து நம்ம எல்லா கோயிலில் பார்த்துருக்கோம். பாபா சமாதி நிலையில் இப்படி ஒரு ஆலயத்தை இதுதான் முதல் முறையாக நம்ம எல்லாருமே பார்ப்போம். இந்த இடத்துல பாபாவுடைய அந்த திருமேனியை பார்க்கும் பொழுது நமக்கு சொல்ல வார்த்தை இல்லை சாய்ராம், கண்ணீர் மட்டும்தான் வரும். ஏன்னா சாய்நாதருடைய உடலை, அந்த சூத உடலை நம்ம இந்த காட்சியில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு பக்தர்களுமே கண்ணீர் தான் வரும். ஆனால் இருந்தாலும் பாபாவுடைய இப்பிறவி பார்த்தீங்கன்னா தன்னுடைய பக்தர்கள் நலனுக்காகவே பாபா இந்த பிறவியில் தோன்றியிருக்காரு. பாபா மகா சமாதி அடையும் பொழுதும் சில குறிப்புகள் சொல்லியிருப்பார். நான் இறந்து விட்ட போதிலும் என் சமாதியில் உள்ள எலும்புக்கு கூட உங்களுக்கு ஆறுதல் சொல்லும், பதிலளிக்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட பாபாவுடைய திருமேனியை வந்து இந்த இடத்துல சமாதி நிலையில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஸ்ரீ சைன சாய்பாபாவாக பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பக்தர்களுமே கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு வந்து தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா பாபாவுடைய எண்ணற்ற அற்புத நிலைகளை இனி ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து சொல்ல போகிறோம். சரி, இந்த கோயிலுடைய சைன சாய்பாபாவை பிரதிஷ்டை பண்ணும் பொழுது நம்ம பாபாவுடைய பக்தர் நரஹரிக்கு பாபா வந்து ஜென்ம ஜென்ம ஜன்னி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாகிய சாயின்னு சொல்லிட்டு பாபா ஒரு மந்திரத்தை சொல்லி பாபாவுடைய துணியில் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டை போட்டு அதில் பாபா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய காலை வந்து அச்சா பதிஞ்சு கொடுப்பாரு. அந்த ஜென்ம ஜென்ம ஜன்னி என்ற ஒரு மந்திரத்தை கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சத்துக்கு மேலே சாய் பக்தர்கள் எல்லாமே ஒரு விண்ணப்ப படிவமாக எழுதி இப்போ நம்ம இங்கே காட்டுறோம் பார்த்தீங்களா பிக்ஷா பாபா. இந்த பிக்ஷா பாபாவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பல லட்ச சாய் பக்தர்கள் பாபாவுடைய திருவாயால் பாபா சொன்ன அந்த அற்புதமான மந்திரத்தை ஜென்ம ஜென்ம ஜன்னி என்ற ஒரு அற்புதமான மந்திரத்தை ஒரு விண்ணப்ப படிவமாக எழுதி இந்த கோயிலுக்கு அமைச்சிருக்காங்க. அதில் நானும் ஒருவர், என்ன சார்ந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாம் அந்த விண்ணப்ப படிவம் எல்லாமே இந்த பிக்ஷா பாபா கீழே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சக்தி மிகுந்த இந்த ஆலயம்தான் ஸ்ரீ சைன சாய்பாபா ஆலயம். இங்கே இருக்க பிக்ஷா தேவியை வந்து நம்ம வணங்குவோம். பாபா வந்து வீடு தோறுமே ஷிரடியில் போயிட்டு பிக்ஷா எடுத்தார். அப்படி பாபாவுடைய திருவடியை வணங்கி இந்த இடத்துல ஜென்ம ஜென்ம ஜன்னி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாகிய சாய் என்ற அற்புதமான பாபா கொடுத்த அந்த அற்புதமான நாமத்தை வந்து பாபாவுடைய அந்த பாதத்துக்கு கீழே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க சைராம். சைராம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை நம்ம அப்படியே சுற்றி காட்டுறோம் பாருங்கள். இந்த இடத்துல இன்னொரு ஆலயம் இருக்குது. இந்த கோயில் வந்து ஃபஸ்ட்டு சைன யோக பாபா வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வைத்திய யோக பாபா தான் வச்சு வழிபட்டு இருந்தாங்க. அந்த ஆலயத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். பாபாவுக்கு பல்வேறு ஊர்களில் பல்வேறு பேர்கள் கொண்டு பாபாவுடைய திருமூர்த்தியை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஷீலாக்கல் வச்சுருக்காங்க. பாபாவுடைய பாதமும் இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வைத்திய சாய்பாபானுக்கு பாபாவுக்கு தனியாக ஒரு ஆலயம் வச்சுருக்காங்க. அதாவது சைன சாய்பாபா பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வைத்திய சாய்பாபா வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்குண்டான ஆலயத்தை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அரக்கோணம் அடுத்து சோளிங்கர் என்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒரு கிராமம் இருக்குது, புலிவலம் என்று. அந்த கிராமத்தில் தான் ஸ்ரீ சைன சாய்பாபாவுடைய ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கு. சாய்ராம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ உதி சாய்பாபா. இப்படி எண்ணற்ற பாபாவுடைய அற்புதங்கள் எல்லாமே இந்த ஆலயத்துக்குள்ளே இருக்குது சாய்ராம். இந்த ஆலயம் வந்து பாபா சைன நிலையில் இருக்கிற ஆலயம். பாபா வந்து ஷீலாக்கல்ல அமர்ந்திருக்க ஆலயம் கிடையாது. பாபா சமாதி நிலையில் இருக்கிற ஆலயம் சாய்ராம். மேலும் ஒரு சின்ன விண்ணப்பம். இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக்க பணி வந்து தொடர்ந்து நடைபெற்று வருது. உங்களால் முடிஞ்ச சின்ன உதவி எதனா இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயே பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.